கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானம் அடைதல் அப்படின்றது வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட கிடையாது, டைமே கிடையாது, இம்மிடியட். நான் சொன்ன உடனே ஆயிடணும், அவ்வளோதான். நம்ம ப்ராசஸ் பண்ணால் ப்ராசஸே பண்ணுங்கணும், அப்படி கிடையாது. நீ எப்போனா உனக்கே உணர்ந்து டக்குன்னு மாறிடுவேன். ஞானம் அடைதல்னா யோகம் அடைதல், ஞானம் அடைதல் ரெண்டும் வேறு வேறு, ரெண்டும் ஒன்று இல்லை. நான் என்னால் ஆனவன் இல்லை. இது சொன்ன உடனே உங்களுக்கு புரியலையா? எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? என்ன புரிஞ்சுது? கரெக்ட் தானே? அவ்வளோதான். இது புரிஞ்சிச்சு தானே? இதை அப்ளை பண்ணுவீங்களா பாருங்க, நடைமுறைப்படுத்துவீங்களா? நடைமுறைப்படுத்துவீங்களா? நான் என்னன்னு ஆனவன் இல்லைன்னா என்னால் ஆவாததெல்லாம் நான் இருக்கிறேன், நான் இருணுனா எனக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் இருணுனா ஏன் சொல்கிறேன்? ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் புரிஞ்சிருக்கணும் தானே? புரிய வச்சுனா இல்லையா? எத்தனை ப்ராசஸ் எத்தனை ஜென்மம் எத்தனை புரியும் இது? ஒரு பதினஞ்சு ஜென்மம் எடுத்துட்டு வா, இதானே பதில். நீ உன்னால் ஆனவனா? நான் என்னால் ஆனவன் இல்லை. இது டிக்ளேர் ஆயிடுச்சா? புரிஞ்சிச்சா உங்களுக்கு? எவ்வளோ நேரம் சொல்லி முடியும் போதே புரிஞ்சுட்டு இருக்கணும், கரெக்ட் தானே? புரிஞ்சிச்சா உனக்குன்னு கேட்குறேன். புரிஞ்சிச்சேன்னா புரிஞ்சிச்சுன்னே சொல்லு. என்ன இப்போ ஞானம் அடைஞ்சிட்ட, என்ன பண்ணிட்ட? ஞானம் அடைஞ்சிட்ட. எதனா புரிஞ்சிச்சு உனக்கு? நான் என்னால் ஆனவன் இல்லை. ரொம்ப சிம்பிள் தானே? புரிஞ்சிச்சா உங்களுக்குன்னு கேட்குறேன். யாருக்குன்னா புரிஞ்சிச்சுன்னா நமக்கு கிராஸ் கொஸ்டின் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? புரியலன்றதை வேற ஆங்கிளில் சொல்லுவீங்க. நான் புரிஞ்சிச்சான்னு கேட்டால் புரிஞ்சிச்சின்னுவீங்க. அப்புறம் உன் பேர் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்புறம் உன்னை சொல்லலாமான்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? புரியுதா? அப்போது அது ஒரு ப்ராசஸ் ஆயிடுச்சு. எப்போ எனக்கு புரிஞ்சிச்சானா புரிஞ்சிச்சு. ஆமாம், சும்மா சொல்கிறாங்க சார், நான் எங்கேயோ பிறந்தேன், பிறந்தது ஒன்றா ஐயரா இருக்கலாம், பிறந்தது ஒன்றா நாடாக இருக்கலாம், பிறந்ததுன்னா நாய்க்கராக இருக்கலாம், பிறந்ததுன்னா செட்டியாக இருக்கலாம். நான் ஒரு மனுஷங்க, எனக்கு எந்த மயிர் ஜாதியும் கிடையாது சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம் தானே? சொல்லுவான். சாப்பாடு பலவிதமான சாப்பாடு சாகிற சாப்பிட்ற தகுதி எனக்கு இருக்குது, ஆனால் நான் பலவிதமான சாப்பாடு சாப்பிடுவேன். பலவிதமான உடைகள் போட்டுக்கிற தகுதி எனக்கு இருக்குது, நான் பல வண்ண ட்ரெஸ்ஸுங்களை என்ன பண்ணுவேன், போட்டுப்பேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் எப்படியெல்லாம் கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? என்னால் வாழ முடியும். எதிராளிக்கு ஹிந்தி தான் தெரியும்னா நான் என்ன பண்ணுவேன்? ஹிந்தியில் பேசுவேன். தெலுங்கு தான் தெரியும்னா பல மொழி பேசுகிற வாய் எனக்கு, பல மொழி பேசுகிற நாக்கு, பச்சோந்தியை விட ரொம்ப மோசமானவன் நான். எல்லாரும் கூடவும் என்னால் பழக முடியும், எதிர்க்க முடியும்ல, பழக முடியும். நான் நன்னால் ஆனவன் இல்லைன்றதுனால நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கெல்லாம் அப்படிலாம் ஆய்ப்பேன். ஒரு வார்த்தையிலேருந்து நீங்களாம் புரிஞ்சுனீங்களா இதை?
வாழ்கிறீங்களா? அப்புறமா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஏன் நடக்கலை? இது ஞானம் அடைதல். யோகம் அடைதல்ல இது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் பக்கன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. தண்ணி தண்ணி அடுப்பு எடுத்து மூடுனா தண்ணி என்ன தான் ஆகும்? கொதிக்கும், டைம் எடுக்கும். பாத்திரம் சூடாகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், தண்ணி சூடாகிறதுக்கு நேரம் ஆகும். நூறு டிகிரி ரீச் ஆனோடனே என்ன ஆகும்? பொங்கும். இது யோகம் அடைதல். அது என்ன? அது என்னோட பயிற்சி யோகம் அடைதல், ஞானம் அடைதல் கிடையாது. என் பயிற்சின்னா கீழே எழுதி வச்சிருப்பேன், போய் பார்க்கணும். அப்போ யோகம் அடைதல் எப்படி சாத்தியப்படுது? இந்த பிராக்ஷனில் நீ ஒத்துக்கோ ஒத்து கட்டிப்போ. நான் தர பயிற்சியை செஞ்சுனே இருந்தியானா வெளிச்ச உடம்பு உடம்பு மூன்றாவது கண் நாற்பது நாளில் நடக்குதா இல்லையா? பண்ணினே இருந்தியானா எந்த கருமத்தை பற்றி யோசிக்காம பண்ணினே இருந்தால் ஒரு நாள் வெட்ட வெளியே உனக்கு தெரிஞ்சிடும், மேட்ரு முடிஞ்சிச்சு, கடவுள் சூன்யம் தான்ட்டு. இது பேர் என்ன?
யோகம் அடைதல்.
இப்போ போட்டு குழப்பிக்கிறான். ஞானத்தையும் யோகத்தையும் என்ன பண்ணுறான்? இது கம்பல்சரி. அடுப்பத்தை வச்சு தண்ணி ஊற்றி வச்சா யாருக்கு கொதிக்கும்? நான் இவ்வளோ சொல்லி எல்லாருக்கும் ஏன் புரியல ஞானம்? யாருமே சொல்ல வேணாம், அவனுக்கே புரியுது நான் என்னால் ஆனவன்ட்டு. யாருன்னா சொல்லி தரணுமா என்ன? புரியுதா? இப்போ ஞானம் அடைஞ்சிட்டு ஒருத்தர் பேசுகிறாரு, முடியும். ஆனால் யோகம்னா என்னன்னு அவருக்கு, அவர் கடவுள் சூன்யம்னா குழப்பிப்பார். புரியுதா? இப்போ நாற்பது நாள் கிளாஸ்க்கு வந்து அவர் ஞானம் அடைஞ்சிடுறாரு. அதனால் வெளியே போய் என்ன சொல்கிறாருன்னா நான் யோகம் அடைஞ்சிட்டேன்னு பொய் சொல்லுங்கிறார். ஞானம் அடைஞ்சிட்டார் அவர். ஏன்? எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டாங்க நாற்பது நாளில். அதனால் அவர் வெளியே போய் தில்ல என்ன பண்ண முடியாது? ஏன் பேச முடியும்? தர்க்கவாதெல்லாம் பண்ண முடியும் அவரால். ஏன்? எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி அடித்தேன் நாற்பது நாளில். நடக்க வச்சு வச்சேன், உட்கார வச்சு வச்சேன், சாப்பிட வச்சு வச்சேன். புரியுதா? நீங்கள் வந்துக்கிறீங்க தானே, எப்படி நடக்கும்? ஆ பக்கத்தில் உட்கார வச்சு வச்சேன், நிற்க வச்சு வச்சேன், தூரம் வச்சு வச்சேன், கிட்ட வச்சு வச்சேன், இது மாதிரி பல மாதிரி அடித்து சரி பண்ணிட்டேன். அதை அப்புறமா என்ன தான் ஆகுது உனக்கு? தெளிவாயிடுச்சு. இருந்தாலும் எல்லா கட்டியும் நம்ம சமூகத்தில் வாடுறதுக்காக நம்ம சும்மா ஒரு வேலை செஞ்சுக்கிறோம், அந்த வேலையை செஞ்சுன்னு தான் இருக்கணும். அதான் பொழப்பு நமக்கு, அதான் நமக்கு வரும். அதனால் என்ன பண்ணுவான்? தப்போ ரைட்டோ என்ன பண்ணு? இப்போ மீன் வெட்டுறது வேலையாயிடுச்சு, மீன் வெட்டிங்களா? பூசாரி ஆகிறது நமக்கு வேலையாச்சு, பூசாரி ஆகலாம், பிரச்சனை கிடையாது அதில். புரியுதா? ஏன் வயிற்று கழுவுறதுக்கு ஒரு வேலை, கரெக்ட் தானே? ஆ இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிடும். யோகம் அப்போ ப்ராசஸ் நம்ம எதை பண்ணுறோம்? ஞானம் அடையிறதுக்கு வீடியோ பார்த்துட்டு ஒருத்தருமே ஞானம் அடைஞ்சு தான் வந்தாங்க, அது தெரியுமா? ஆமாம், இந்த ஆள் சொல்கிறது கரெக்டு, சந்தோஷமாக தான் இருக்க வந்தோம், கொண்டாட்டம் தான் நம்ம பிறப்புரிமை, அதுதானே வந்தீங்க நீங்கள் இங்கே. என்ன புரிஞ்சிருது அப்போ உங்களுக்கு? கரெக்டு, நம்ம தான் கணவன் மனைவின்னு பாண்டேஜ் ஆகி முட் முட்டின்னு முழிக்கிறோம். இல்லை ஓ வீட்லேயே காஃபி நல்லா இருக்கும்னு சொல்லி நினச்சினுக்கிறோம், பொண்டாட்டிக்கு காஃபி போட தெரியாது. என்ன பண்ணா? ஒரு நல்ல நர்ஸை பார்த்து நர்சஸ் காஃபி குடிக்கணும், கரெக்ட் தானே? அந்த காலத்துலாம் ஆடு வரும் நர்சஸ் காப்பி, தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ பேருக்கு தெரியும் நர்சஸ் காப்பி? ஏன் அவங்க டெம்பரேச்சர் தெர்மாமீட்டரில் வச்சுக்கிறாங்க. காஃபியில் என்ன பண்ணுவாங்க?
டிகிரி பார்த்து ஆ காப்பிய பேர் என்ன? கும்பகோணம். யார் போடுவாங்க? நர்ஸு. அப்போ அந்த காப்பிக்கு பின்னாடி இவ்வளோ கதை இருக்குது, புரியுதா? ம். அப்போனா ஞானம் அடைதல் என்றது ஒரு செயல், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் யார் என்ன சொன்னார் எனக்கு தெரியாது. ஞானம் அடைதல், யோகம் அடைதல் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டானா சாத்தியம் உண்டு. பிறவியில் நீ என்ன பண்ணியிருந்தியானா டக்குன்னு தெரிஞ்சோன்னே எது இருக்குதுன்னா அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் சாத்தியம் இல்லை, சும்மா தான் சொல்கிற நீ. ஏன் தண்ணி வச்ச உடனே கொச்சிச்சுன்றவன் யாரு?
புழுதான்.
Very good. ஏன்
அதுக்கு ஹீட் ஆகணும்.
அது டைம் ஆகும். முக்தி முப்பது முப்பத்தி ஆறு வாய்ப்பே கிடையாது. இமிடியட்டாக ஆகவே முடியாது. அப்படி இமிடியட்டாக ஆகுதுன்னா ஒரு பிறவியில் ஏதோ பண்ணின்னு வந்துக்கிறாரு, புரியுதா? இப்போ நடக்கல. ஏற்கனவே கொதிச்ச தண்ணி எடுத்து வந்து ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? பிரியாணி செய்வான் சில பேர்லாம், தண்ணி தனியாக கொதிக்க வச்சுருப்பான். எடுத்து ஊற்றி என்ன பண்ணுறவாங்க? அப்புறமா நான் நீ எடுத்து அதே மாதிரி தண்ணியில் அரிசியை போட்டேன்னா வேகாது, நடுக்கரிசி ஆகிடும். ஏன்? அவன் என்ன டெக்னிக் டெக்னிக் யூஸ் பண்ணியிருந்துக்கிறான்? தண்ணி தனியாக கொதிக்க வச்சிருந்தான், அது எடுத்து ஊற்றுனா அரிசியை போட்டான். நீ போகும்போது தண்ணி ஊற்றி அரிசி போட்ட மாதிரி கற்றுன்னு வந்துட்டேன்னா என்ன ஆகும்? அவன் ஊற்றுந்து சுத்தண்ணி. ஆ, இப்போ டிகிரி எடுத்துன்னு போயிருக்கணும். நீ எடுத்து போய் என்ன பண்ணிடணும்? அதில் பார்த்துருக்கணும். புரிஞ்சிச்சா? குழ குழப்பிக்காதீங்க. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு ஞானம்ன்றதுக்கு வேறு கதை. ஆனால் உங்களால் வர முடியல, ஏன் வர முடியலன்னு கேட்குறேன் நான். உண்மை என்ன? சாவு தானே முடியும், வேறு எதனா இருக்குதா? அப்போ செத்துட்டு வாழ என்ன பிரச்சனை? வாழ்வியா? செத்துட்டு வாழ்வியா? மானம் ஈனம் சூடு சோனெல்லாம் சொல்லுங்கிறே இல்லையா? நல்லவன், என் புருஷனை கவனிக்கணும், என் பொண்டாட்டியை கவனிக்கணும், என் பொண்ணை கவனிக்கணும், மற்றவங்களுக்கு நான் உதவியாக இருக்கணும், என்ன பிடுங்க போகிற என்ன? ஆ அனுப்பிட்டு அவள் தானே. ஆ எது வரைக்கும் ஆடி நிற்ப? டப்புக்குன்னு இதே நினைச்சுன்னா என்ன ஆகும்? அப்புறமா உன்னை எங்கே போனாலும் தெரியாது. யார் மாலை போட்டாங்க, யார் காலை தொட்டாங்க, யார் வந்து போனாங்க தெரியும். தெரியாமல் போக போகிற வாழ்க்கைக்கு என்ன தில்லாலங்கடி வேலை பண்ணுகிற? அதனே எதனா பாட்டு போட்டால் அது எனக்கு தான்ன்ற வர. புரியுதா? நான் என்னால் ஆனவன் இல்லை. புரிஞ்சிச்சா? உங்களை எத்தனை பேர் புரிஞ்சிச்சு நான் என்னால் ஆனவன் இல்லைன்னு? புரிஞ்சிச்சு. என்ன வேலை செய்கிற சொல்லியா? ஏன் அவர் என்னால் ஆனவர் இல்லை, என்ன வேலை செய்யணும்னா என்ன சொல்கிறாரு? வேலையை செய்கிற நீ உட்காந்துதானுங்கிற, வேலை செய்கிறேன்ற, உட்காந்துக்கிறது ஒரு வேலையா இல்லையா? அப்போ வேலைன்னா என்ன நினச்சிங்கிற?
புரியுதா? இப்போ இது திருப்பி என்ன கூட கேளுன்ற நான் நான் உன்னை கேட்டேன்ல, அந்த மாதிரி எங்கன்னா என்ன ஒரு சந்தர்ப்பத்தில் கேளு, இதே மாதிரி மாட்டை விட்டு பார்க்கலான்ற நான் கேளு, என்ன கேளு. அப்போ நான் சொல்கிறத பார்த்துக்கோ, நான் என்ன போய் சொல்கிறேன்றதை பாரு. அப்போ என்னால் ஆகணும் இல்லைன்னு உனக்கு புரிஞ்சிச்சா? நான் எப்படி இருக்கலாம்? என்ன வேலைன்னு கேட்டால் உனக்கு புரிஞ்சிச்சா? முதல்ல கேட்கணும், எந்த வேலையை சொல்கிறீங்க கேட்டியா? வீட்டுக்கு வேலை செஞ்சியா இல்லையா? முருகன் வீட்டுக்கு செங்கல்லாம் எடுத்து குத்தியா இல்லையா? போலீஸ் வேலையை செஞ்சா? பொண்டாட்டிக்கிட்ட வேலை செஞ்சு என்ன வேலை செஞ்சா? போலீஸ் வேலையா? புள்ள பெற்றுக்கிறதுக்கு என்ன வேலை செஞ்சா? போலீஸ் வேலையா? என்ன வேலையா அது பேர்? அப்போ வேலை என்ன வேலை செஞ்சா? ஆமாம், இந்த வேலை தான் செஞ்சேன்ற. உனக்கு சம்பளம் கொடுக்குறது அவனும் ஒரு வேலை கொடுத்துக்கிறான், அது போய் வேலையா உனக்கு? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? இப்போ புரிஞ்சவங்கன்னு சொன்னீங்களே, திரும்ப சொல்லுங்க யாரெல்லாம் புரிஞ்சிங்கன்னு. ஒருத்தர் கை தூக்க மாட்டாங்க, யாருக்கெல்லாம் புரிஞ்சிச்சு? நான் என்னால் ஆனவல்லைன்னா இந்த பதிலை என்னால் எப்படி சொல்ல முடியும்? புரியுதா? ஐயா நீங்கள் எந்த வேலை கேட்குறீங்கன்னு கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஏன் நீ செய்கிற வேலையை மரியாதையாக இருக்கிறதுனால சொல்கிற. மரியாதை இல்லாத வேலை செஞ்சால் சொல்லுவேன் நினைக்கிற. நான் கக்கூஸ் கழுவுறேன் சொல்லுவேன், முடி வெட்டுறேன் சொல்லுவேன், பியூனாகிறேன் சொல்லுவேன். ஏன் சொல்ல மாட்டேன்ற அந்த வேலையை?
அதை நான் கேவலமாக.
அப்போனா ஒரு வேலை பற்றி உனக்கு அக்கறை இல்லை. நான் என்னால் ஆகணும்னாக்கா எந்த வேலையும் செய்ய தகுதியானவன் தானே நான். என்ன வேலை செய்யறேன்னா எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன், அப்படித்தானே? எதுக்கு நான் கேட்கணும் உன்னை? எந்த வேலை செஞ்சா என்ன கேட்டியா அந்த கேள்வியை? எதுக்கு பதில் சொல்லணும்? பதில் ஏன் சொல்லணும் ஒரு கேள்விக்கு? ஏன் இப்போ தோல்வியை வெற்றியாக மாற்றுவது எப்படின்னு உட்காந்துன்னு யோசி. நீங்கள் தோல்வி என்னன்னு சாவு வீட்டுக்கு போனேன்னு பேஜராகிடுவீங்க. என்னடா அவன் வெற்றி தோல்வினா சாவு வீட்டுக்கு போனேன்றானே, சம்மந்தமே இல்லாத மாதிரி இதா இல்லையா? செத்துட்டு ஒரு என்ன ஆயிட்டாரே, தோத்துட்டாரா வெற்றி பெற்றாராயா? அதே தூக்கு போட்டு செத்தவன் தூக்கு போட்டுன்னு ஒருத்தர் செத்துட்டார்ல, அவர் வெற்றி பெற்றாரா தோத்துட்டாரா? தூக்கு போட்டு செத்தவன் வெற்றி பெற்றாரா தோத்துட்டானாயா? ஆ நினைச்சார் தானே, அவர் நினைச்சது செஞ்சு சாதிச்சிட்டாரா இல்லையா? நீ நான் கடங்கானே என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, பார்த்துடலாம்டா நீ ஏன் நானான்ட்டு நாளைக்கு வாங்கடா நின்று சேர்த்துட்டாரு. ஜெயிச்சிட்டாரா தோத்துட்டாரா? போய் தோத்துட்டு போய் நிற்பீங்க, யாரை கேட்கறது?
மரணம் கூட வெற்றி தான். நான் விரும்பினா ஒரு விஷயத்தை நான் விரும்பிட்டா அது என்ன இது? ம் நான் என்னால் ஆனவள் இல்லைன்னு நினப்பு அதிகமாகி தான் இங்கே வந்து பேசிக்கிறேன். புரிஞ்சிச்சா? எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது. கேட்குறவங்களுக்கு ஏதோ ஒன்று புரிய வைக்கிறதுக்கு வந்துக்கிறேன், புரிய வைக்க பார்க்குறேன். புரியலனா ஆனால் பேசினும் போது என்ன ஆயிடுதே? புரிஞ்சுதா சொல்கிறாங்க, புரியலனா புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சு. புரிய புரியாமலாம் இருக்காது, புரிஞ்சிச்சு. புரிஞ்சிச்சா இல்லையா? பேசும்போது புரிஞ்சிச்சு தானே? ஆ, அப்போ புரியுது, நடைமுறை கொண்டு வர முடியல. அதை நான் புரிஞ்சதை நான் ஒத்துன்னு நான் நடைமுறைக்கு என்ன பண்ணல, அதில் எத்தனை வாங்க. ஞானன்றது எவ்வளோ நேரம்? அது கூட தேவையில்லைன்ற நான். ஒரு மரத்தை பார்த்து ஞானம் அடைஞ்சிட முடியும். லின்சி வெற்றுப்படுக்கும் போது ஞானம் அடைஞ்சிட்டான். ஞானம் அடைதல் ரொம்ப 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 சிம்பிள். ஏன் புரிஞ்சிச்சு? ஈகோ போயிடுச்சு, ஆணவம் போயிடுச்சு, திமிரு போயிடுச்சு. யாரோ வந்து இஷ்டாங்கன்னு கோவமாக போய் திட்டின திட்டெல்லாம் வீணாக போயிடுச்சு. ஒரு வெத்துப்படகுக்கிட்ட போய் சண்டை போட்டு போய்க்கிறோம். எல்லாம் பூரா பையில முட்டாளக்கிறானுங்க, இவங்கள கூட போய் நான் என்ன பண்ணுகிறேன், போராடிங்கிறேன். எவனுக்கும் புரிய மாட்டேது ஜாதி இல்லைன்ட்டு. எனக்கு புரிஞ்சிச்சா இல்லையா? ஓகே, நான் தான் வச்சுக்கணும். ஏன் அவனுக்கு சொன்னாலாம் புரியல, திட்டி திட்டி சொல்லலாம். உங்களுக்கு புரியாதுடா, நீங்கள் ஜாதியோட சாவுங்கோ. ஏன் எந்த திமிரு இது? புரிஞ்சவனுக்கு பிரச்சனையே கிடையாது, ஜாதி தான் இல்லையே, டென்ஷன் ஆக மாட்டான். டென்ஷன் ஆக போகிறோம் யாரு? புரியாத ஒன்று டென்ஷன் ஆகி நமக்கு என்ன பிரச்சனை? அது என்ன அது? அந்த ஜந்து என்ன புரியாத ஜந்து? யாருக்கு பேசிக்கிறேன் நான்? யாரை நல்லா இருக்கு சொல்கிறேன்? உன்னதானே. இன்னும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கு சொல்கிற மாதிரி வெறுப்பாகிற. என் மேலே ஏன் வெறுப்பாகுவ? அப்போ என் மேலே உனக்கு வெறுப்பாகுதுன்னா யாரை பிடிச்சிக்குது உனக்கு? எவனையும் மண்டையில் கணேசன் உட்காந்துங்கிறான். மண்டை கணேசன் தான் உன் பிரச்சனை, என் பிரச்சனையே இது. புரியுதா? எவ்வளோ நேரம் ஞானம் அடையா?
ஃப்ராக்ஷனல் செகண்ட் கூட இல்லை.
ஆனால் கொதிக்கிறதுக்கு, பாத்திரம் கொதிக்கிறதுக்கு, யோகம் அடைக்கிறதுக்கு புள்ள எப்போ பற்றுக்கலாம்?
பத்து மாதம் சொல்லுவாங்க.
பாஞ்சு வயசு அப்புறமா தான். பாஞ்சு வயசு ஆனாதான். ஆனால் புள்ள பத்துக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு எப்போ தெரிஞ்சுக்கலாம்? மூணாம் கிளாஸ் படிக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் புள்ள பெற்றுக்குது எப்படின்ட்டு. புள்ள பெற்றுக்க முடியுமா? அப்பா ஞானம் அடைத்து ஸ்கூலில் போய் படிக்கிற மாதிரி எப்போனா என்ன பண்ணிடலாம், எப்படி சம்பவம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். புள்ள பெற்றுக்கிறதுக்கு என்ன தான் ஆகும்னா உடம்பு வளரணும், பூக்கணும், பூ பெய்தணும், பீரியடு வரணும், எனக்கு செமன் வரணும், ரெண்டும் சேரணும். அது வேறு எங்கன்னா இன்சர்ட் பண்ண தெரியாமல் எங்கன்னா போய் இன்சர்ட் பண்ணிட்டா அது வேறு கதையாயிடும். கரெக்டாக இவ்வளோ தூரம் நடக்கணும் அதில். இது பேர் என்ன? யோகம் அடைதல். புள்ள இப்படி தான் பிறகுதுன்றது யார்கிட்ட பேசலாம்?
அஞ்சாவது படிக்கும்போது, மூணாவது படிக்கும்போது, ரெண்டாவது ஒன்றாவது படிக்கும்போது கூட சொல்லி கொடுத்துடலாம். கரெக்டா? ஆனால் சம்பவம் நடக்கிறதுக்கே பா புரிஞ்சுச்சா? குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.